இப்போ எங்க இருக்கோம் தெரியுமா? நம்ம மூணார்ல சன்செட் பாயிண்ட்ல இருக்கோம். யாருக்காவது மனம் கஷ்டமா இருந்தா இங்க வந்து நின்று பார்த்தா போதும், எல்லாமே பெரிய பெரிய மலையே குட்டி குட்டியா தெரியுது. நம்ம பிரச்சனை எல்லாம் கண்ணுக்கே தெரியாது போல. வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த மாதிரிலாம் பார்த்துடணும்பா. காசு போனா போகுது, காசுலாம் என்னப்பா, இன்னைக்கு போகும் நாளைக்கு வரும். ஆனா நம்ம இன்னைக்கு ஏதாவது ஒன்று பண்ணியாகணும். ஃபுல் வைப்ல இருக்காங்க. நம்ம வந்து அப்படியே மொத்தமா சேர்ந்து ஒரு குத்தாட்டம் போட போறோம். வாங்க போல.
உண்மையிலேயே சொல்றேங்க, துட்டு கையில எடுத்துக்கிட்டு ஆனா என்ஜாய் பண்ணாத இருக்காதீங்க.
ஆ ஆ
நீ என்னதான் சம்பாதிச்சாலும் எல்லாம் ஒண்ணுமே சேர்த்து வச்சு ஒரு பிரயோஜனம் கிடையாது.
ஆ நீங்க என்ன என்ஜாய் பண்ணீங்க?
பணத்தை எடுத்துட்டு வந்து கடன் அடிச்சா
வந்தாங்க, தூங்குறாங்க, சாப்பிடுறாங்க. சன்செட் பார்க்க மேலே போறோம். காத்து செம்மையா தள்ளுது நம்மள, ஏறவே முடியாது. ஏறி போறோம்.
ரைட் சைடுல வா.
செம்மையா இருக்கு. ஐயோ, ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் ஒரு பக்கம் செம பயம். காத்து அடிச்சு தள்ளுது நம்மள. என் வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு ஹைட்டு, இந்த மாதிரி ஒரு பிளேஸ் நான் பார்த்ததே இல்லை. இவ வேற நரி மாதிரி பின்னாடி ஊடு ஊடு இருக்கிறாங்க. போலாம் மேல போலாம், இன்னும் கொஞ்சம் மேல. ஆனா கொஞ்சம் லூஸ் விட்டா கூட மறுகையா ஸ்ட்ரைட்டா தமிழ்நாடு தான் நம்ம. போலாமா? போதும், 3 நெட் தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. சன்செட்டே போய் ரொம்ப நேரம் ஆகுது போல. ஓகே, ஓ செம்மையா பாருங்க. ஓகே, இப்போ வந்து எல்லாரும் எதுக்காக வந்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? என்ஜாய் பண்ணவா? ஃபோட்டோ எடுத்து நாங்களும் இங்கே போகணும்னு காட்டுறதுக்காக. ஸ்டார்ட் போய் ஃபோட்டோ எடுங்க, போஸ்ட் கொடுங்க. எப்படி கொடுப்பீங்க? அப்படி நான் ஃப்ளை பண்ணுற மாதிரி இருக்க பாருங்க. நிஜமா உண்மையிலேயே சரியான பிளேஸ். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் அப்படி பார்க்குறது. பிறந்து வரும்போது கொஞ்சம் ஊசல் இல்லை உயிர் இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி ஒரு பிளேஸை பார்க்கணும்னு வரும்போது என்ன அந்த ஃபேனை பார்க்கும்போது எங்க கல்லு கண்டு மண்டை மேலே விழுப்பது ஒரு பக்கம் பயமாவே இருக்குது. ரொம்ப நேரம் இருந்தாச்சு, நல்லா வைப் பண்ணியாச்சு. சீரியஸாக சொல்கிறேன், என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு என்ஜாய்மெண்ட் நான் பண்ணதே கிடையாது. என்னன்னே தெரியல, ஒரே குஷி ஆயிடுச்சு. டான்ஸு தான், பாட்டு தான், ஒரே என்ஜாயாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஒரு டூர் நல்லா இருந்துச்சு. நம்ம வந்து இப்போ அப்படியே வந்து அப்படி ஏறணும்ல, இப்போ வந்து இப்படி இறங்க போகிறோம். கொஞ்சம் இருட்டின மாதிரி ஆயிடுச்சு, கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. காற்று ரொம்ப அடிக்க ஆரம்பிக்குது. உண்மையிலேயே செம்ம ஒரு த்ரில்லிங்கான அட்வென்ச்சர்லாம் சொல்லலாம். செம்ம சூப்பர். போகலாமா? எனக்கு செருப்பு போட்டு வந்துட்டேன்னா நல்லா வழுக்குது கீழே, நல்லா உழுந்துட்டேன் நான் வேற ஒரு வாட்டி. நாங்கள் வந்த வழி இதுதான். ஆனால் நாங்கள் வரும்போது கொஞ்சோண்டு வெளிச்சம் இருந்தது, அதனால எங்களுக்கு கொஞ்சம் சேஃபாக இருந்தது. ஆனால் இப்போ கொஞ்சம் பயமாக இருக்குது. என்ன விஷயம்னா, இந்த பக்கம் யானைலாம் திடீர் திடீர்னு வருமா. ஐயோ, இங்கே வேற பயங்க ஐயோலாம் சொல்கிறாங்க. மாடியோ அந்த புழுதி கிளம்புறது தெரியுதா? மண் பயங்கரமாக இருக்குது.
அடுத்து நம்ம எப்படியாவது இந்த கடினமான பாதையை விலக்கி ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, இதை நம்ம கடந்து போகணும். எப்படி போக போகிறோம்னு தெரியல.
lachu experience எப்படி இருந்தது?
எல்லாரும்
செம்மையா இருந்தது. எனக்கு கொஞ்ச நேரத்துல கையெல்லாம் நடுங்குற மாதிரி இருந்துச்சு.
உனக்கு கை தான் நடுங்குச்சு, நான்லாம் கீழே உழுந்து உருண்டுட்டேன். அங்க பிரதர்சனமே பண்ணிட்டு வந்தாங்க.
ஐயோ,
ஓகே, என்ஜாய் பண்ணுங்க, ஒரு ஓப் பண்ணுங்க. வேற லெவல். நாங்களே இவ்வளோ நாள் ட்ரிப்பு போட்டுன்னு இருக்கோம், அதில் வந்து இந்த மாதிரி ஒரு என்ஜாய் பண்ணது இல்லைல்ல.
ஆமா.